omshanti.
சாந்தி.
आज
இன்று சத்துகுருவார நன்னாளாகும்.
सतगुरुवार के दिन आप सबकी
தங்கள் அனைவருடைய அன்பு நினைவுகளை எடுத்துக்கொண்டு நான் பாபாவிடம் சென்றேன்.
जैसे मैं वतन में पहुंची तो वतन में
அதற்கு முன்பே நிறைய சகோதர சகோதரிகள் பாபாவின் முன்னால் நின்று கொண்டிருந்தார்கள்.
बहुत सुंदर डेकोरेशन देखी। कुछ सेकंड के बाद बाबा दूर से
பாபா ஒவ்வொருவருக்காக திருஷ்டியை கொடுத்து கொண்டே கூறினார், omshanti.
एक बहुत सुंदर विमान की तरह स्टेज बनी हुई थी, जिसके ऊपर बाबा दूर से आते हुए दिखाई दिए।
பாபா கூறினார், இவர்கள் அனைவரும் என்னுடைய குழந்தைகள் என்றார்.
और बाबा जैसे नजदीक आए, मैं पूछूं उससे पहले बाबा ने कहा, बच्चे मालूम है कि आज बाप कहाँ पर गए थे?
விஸ்வத்திற்கு முன்பு தரிசனம் காட்டக்கூடிய மூர்த்திகளாக உள்ளார்கள் என்றார். பக்தர்களுக்கு முன்பு ஸ்மிருதி ஸ்வரூபமாக இருக்கின்றார்கள். மேலும் பாபாவை பிரத்யக்ஷம் செய்வதற்காக கண்ணாடி ரூபமாகவும் உள்ளார்கள்.
तो बाबा मुस्कुराने लगे। बाबा ने कहा, बच्चे आज बाप देश विदेश के सब बच्चों के पास चक्कर लगाने के लिए गए हैं।
அனைவருக்கும் முன்பு இவ்வாறு இருப்பதே பாபாவிற்கு மிகவும் பிடித்தமானதாக உள்ளன.
तो मैंने कहा, बाबा आपका ये जो स्टेज पुष्पक विमान है ये आज बहुत न्यारा और प्यारा दिखाई दे रहा है।
இத்தகைய குழந்தைகள் அனைவருக்கும் எக்ஸாம்பிள் மாடலாகவும் எடுத்துக்காட்டாகவும் இருக்கக்கூடியவர்களாக இருத்தல் வேண்டும்.
तो बाबा मुस्कुराते हुए बोले, मालूम है ये बच्चों के स्नेह प्रतीक, बच्चों का इतना ज्ञान है और हर बच्चे के स्नेह के अंदर कितने राज समाये हुए हैं और उस स्नेह के राजों से ही ये भरपूर स्टेज जो कि विमान की तरह दिखाई दे रहा है।
மேலும் தன்னை சம்பன்ன சொரூபமாக இருப்பதாக அனுபவங்கள் செய்யுங்கள் என்றார். இவ்வாறு பாபா கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே ஒவ்வொரு குழந்தைகளுடைய அந்த சம்பூரண ரூபம் என்பது தென்பட ஆரம்பித்தன. பிறகு ஒவ்வொரு குழந்தைகளினுடைய தற்பொழுதைய நிலையும் மேலும் எதிர்கால நிலையும் அதன் சொரூபமும் தென்பட ஆரம்பித்தன.
तो आज बाप भी बच्चों के स्नेह में बंधे हुए होने के कारण हर एक बच्चे के पास जाकर के उसके स्नेह के स्वरूप को देखा और जो बच्चों के मन की भावनाएं थी उसको भी बाप देख रहे थे और उसके रिटर्न में बाप भी बच्चों को वैसा अनुभव करा रहे थे।
பிறகு ஒரு நொடி தற்பொழுதைய நிலையும் அடுத்த நொடி எதிர்கால சொரூபமும் தெரிந்தன. இவைகளை பார்த்து கொண்டிருக்கும் பாபாவுக்கு மிகவும் அனைவரையும் நேசித்து கொண்டிருப்பதாக தெரிந்தது. பிறகு அனைவரும் அவ்வியக்த நிலையில் நாட்டியம் ஆடிக்கொண்டு இருப்பது போல தென்பட்டன.
फिर कुछ सेकंड के बाद क्या देखती हूँ कि बाबा के सामने बहुत से बच्चे हैं और बाबा हर एक को दृष्टि भी दे रहा है।
பிறகு பாபா மெல்ல சொல்ல ஆரம்பித்தார், நான் இப்பொழுது குழந்தைகளை
तो बाबा ने कहा, बाप को सदा यही रहता है कि मेरे सब बच्चे सदा आगे बढ़ते रहें, सदा उमंग उत्साह के द्वारा अनेकों को अनुभव कराते रहें।
எதிர்கால நிலையை காட்டுவதற்காக பாபா அங்கே அழைத்துச் செல்கிறேன் என்றார். பிறகு வெகு தூரத்தில் ஒரு பெரிய திரை என்பது தென்பட்டன. அந்த திரைக்கு பின்னால் எதிர்கால உலகத்தினுடைய காட்சி இருந்தது.
तो आज बाप भी बच्चों को एक बहुत सुंदर विमान जिसके अंदर एक बहुत सुंदर स्टेज सजी हुई थी।
அங்கே சென்று அடைவது மிகவும் கடினமாக தோன்றியது.
तो बाबा ने कहा, हर बच्चा इस विमान में बैठे और पूरे विश्व का भ्रमण करें, अपने ब्राह्मण परिवार को भी देखें और विश्व की आत्माएं क्या कर रही हैं उसको भी देखें और उनको भी साकाश दें।
பிறகு குழந்தைகள் பாபாவிடம் கேட்டார்கள், பாபா, நாங்கள் எப்படி அங்கே போய் சேருவோம்? பிறகு பாபா கூறினார், குழந்தைகளுக்கு இது ஒன்றும் கடினம் கிடையாது என்றார். பாபாவோ உங்களுக்கு கூடவே இருக்கின்றார்.
तो हर एक के सामने बहुत सुंदर विमान, लेकिन विमान के अंदर जो स्टेज थी वो इतनी सुंदर बनी हुई थी।
ஏதாவது சாதனங்கள் ஏற்பாடு செய்து விடுவார். இவ்வாறு பாபா கூறிய சில நிமிடங்களில் ஒவ்வொருவருக்கு முன்பும் ஒரு பறக்கும் கட்டோலா வந்து நிற்கிறது.
तो बाबा ने कहा हर एक उसके ऊपर बैठे, लेकिन बैठने से पहले हर एक को चेक करना है।
அனைவரும் இந்த பறக்கும் கட்டோலாவில் ஏறிக்கொள்ளுங்கள் என்று பாபா கூறினார்.
तो जैसे जैसे जिसकी स्टेज थी उस विमान के अंदर कोई न कोई प्रकार की कमी दिखाई देती थी।
அவர்கள் அதன் சமீபத்தில் செல்லும் பொழுது பார்த்தால் அந்த படிகளில் எழுதப்பட்டிருந்தது பாபாவினுடைய ஸ்ரீமத்.
तो जैसे वो चेक करते थे, किसी के स्टेज में कोई होल दिखाई दे रहा है, किसी के स्टेज के अंदर ऐसे कुछ लाइन दिखाई दे रही थी, और कुछ की स्टेज के अंदर जो पुष्पक था उसके ऊपर अलग प्रकार से रंग दिखाई दे रहा था और अलग-अलग प्रकार से दिखाई दे रहे थे।
யார் பாபாவினுடைய ஸ்ரீமத்தை பின்பற்றி கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் அந்த படியின் மீது கால் வைத்ததுமே சிலர் யார் ஸ்ரீமத்தில் சற்று ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதோ அவர்கள் பாதம் எடுத்து வைத்தவுடன் அந்த ஸ்டெப்ஸ் சற்று மேலே செல்ல ஆரம்பித்து விடுகிறது.
तो बाबा ने कहा चेक करके जो जो कमी इसमें दिखाई दे रही है इसको फिल करते जाए।
பிறகு அந்த ஸ்டெப்ஸ் இங்கும் அங்கும் அலைந்தது.
तो बच्चे क्या कर रहे थे, उन्होंने क्या किया, जहाँ होल थे उसके ऊपर अलग से एक डिजाइन के पेपर चिपका दिए और जहाँ दरार थी वहाँ पर उसके ऊपर अलग प्रकार की ड्राइंग कर दिया।
பிறகு பாபா கூறினார், பின்பு பாபா கூறினார், ரியலான உங்களுடைய ஸ்ரீமத்து நிலையில் நிலைத்து இருந்து பிறகு உங்கள் பாதத்தை எடுத்து வையுங்கள் என்றார்.
और कहीं पर कई बच्चों ने कोई प्रकार से अलग अलग प्रकार से कर रहे थे और कुछ ऐसे थे जिनको उनको स्विच भी दिखाई नहीं दे रहा था और कुछ ऐसे थे बहुत अच्छे जैसे होते हैं ना, उस विमान के आगे बहुत सुंदर सुंदर लड़ियां लगा दी।
அவ்வாறு அவர்கள் பின்பற்றி அந்த ஸ்டெப்ஸ் மேல பாதத்தை எடுத்து வைத்து உள்ளே செல்கிறார்கள். உள்ளே செல்லும்போது அங்கே ஒரு ஹேண்டில் இருந்தது. அந்த ஹேண்டிலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே சில குழந்தைகளுக்கு நான் என்ற அகந்தை வந்து விடுகிறது.
तो उनको लगता था कि हमारा जो स्टेज और विमान है सबसे सुंदर दिखाई दे।
இந்த ஹேண்டில் இப்படி இருக்கக்கூடாது, இது நல்லா இல்லை என்று இவ்வாறு எடிஷன் செய்து கொண்டிருந்தார்கள்.
तो बाबा मुस्कुरा रहे थे। बाबा ने कहा देखा बच्ची क्या किया है, बच्चे क्या है, जहाँ उनको कंप्लेंट है, कंप्लेंट के आगे कई बच्चों ने क्या किया है, उसको फिल करने के बजाय, कंप्लेंट करने के बजाय उसके ऊपर अपने मान शान का स्टिकर लगा दिया है।
உடனடியாக அந்த ஹேண்டில் மறைந்து விடுகிறது. அவர்களுக்கு தான் ஷேக் ஆகுவது போல தோன்றியது. பின்பு அங்கே நிறைய சீட்டுகள் இருந்தது. சில குழந்தைகள் அந்த சீட்டில் உட்கார ஆரம்பிக்கிறார்கள். அங்கேயும் சில குழந்தைகள் கரெக்ஷன் செய்ய ஆரம்பிக்கிறார்கள்.
फिर दूसरी बात बाबा ने कही, कई बच्चे ऐसे हैं जो उनकी आंतरिक अवस्था अभी भी डामाडोल होती है, जिसके कारण कभी मन में हलचल होता है, कई प्रकार के उनके अंदर दरारें आने लगती हैं और कई प्रकार के उतराव चढ़ाव आते हैं, डर भी रहता है।
இவ்வாறு கரெக்ஷன் செய்து கொண்டிருக்கும் பொழுதே அவர்களுடைய சீட்டு மறைந்து விடுகிறது. பிறகு பாபா பாபா என்று கூக்குரல் இடுகிறார்கள். பிறகு பாபா கூறினார், குழந்தைகளே, நீங்கள் என்ன சொல்ல வேண்டும்? ஒரு வேளை நீங்கள் லட்சியத்தை போய் சென்று அடைய வேண்டும் என்றால் புருஷார்த்தம் என்னவோ நன்றாக செய்து கொண்டிருக்கிறீர்கள், முயற்சியும் நன்றாக செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
और उसके कारण से क्या करते हैं, बाहरी रूप ऐसा बना लेते हैं, उसके ऊपर ऐसी ड्राइंग्स बना लेते हैं जो देखने में सुंदर होता है, लेकिन दरार के कारण सदा उनको भय रहता है कि समय आएगा, परिस्थितियां आएंगी, हमारी अवस्था कैसी होगी, उस भय के कारण अपनी अवस्था को ऊंच नहीं बना पाते हैं।
ஆனால் இடையிடையே நீங்கள் அவ்வப்பொழுது ஸ்ரீமத்துக்கு பதிலாக மன்மத்தை ஆட் செய்து விடுகிறீர்கள். இவ்வாறு மன்மத்தை மிக்ஸ் செய்வதால் எவ்வளவுதான் முயற்சி செய்து நன்றாக அடி எடுத்து வைத்தாலும் அந்த அடியில் எடுத்து வைத்தவுடன் ஷேக்காக ஆரம்பித்து விடுகிறது.
फिर बाबा ने कहा अभी समय ऐसा चल रहा है कि माया के भी भिन्न भिन्न रूप बच्चों के सामने आ रहे हैं।
இவ்வாறு ஸ்ரீமத்தில் அவ்வப்பொழுது தன்னுடைய மனம் சொல்லும் வழிகளை அவர்கள் ஆட் செய்து கொண்டே இருப்பதால் பாபாவினுடைய உதவிக்கரங்கள் இருந்தாலும் அந்த கரங்கள் இருப்பதை அனுபவம் செய்ய முடிவதில்லை.
वो रूप है आकर्षण के। दूसरा रूप बाबा ने कहा कि माया का रूप ऐसा है कि कुछ लोग उनको ऐसे आकर्षित करते हैं, ज्ञान के ऐसी बातें सुना करके जो रियलिटी है उससे दूर होते हैं।
அடுத்து மூன்றாவது பாபா கூறினார், பிறகு மற்றவர்களை கரெக்ஷன் செய்வதிலேயே தன்னுடைய நேரத்தை வீணாக்குகிறார்கள்.
और तीसरा आकर्षण जो चल रहा है बच्चों के सामने वो है माया ऐसा रूप दिखाई देती है कि बाप की श्रीमत को भूल करके माया की बातों में आकर उसे श्रीमत समझ करके अपने ही रास्ते से भटकने लगते हैं।
இதனால் சம்பன்னதா சொரூபம் எதிரில் தென்பட்டு கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு வெகு தூரம் இருப்பதாக தோன்றுகிறது. பாபா மேலும் கூறினார், குழந்தைகளுக்கு எவ்வளவு அற்புதமான பொறுப்பை வழங்கியிருக்கிறார்.
तो माया के भिन्न भिन्न रूप हैं। तो बाबा ने कहा एक तो बच्चे मान शान के स्टिकर बहुत लगाते हैं, मैंने ये किया, मैंने सेवा की और मेरी सेवा से सब हुआ।
குழந்தைகளுக்கு விஸ்வ பரிவர்த்தனை காரியம் என்ற பொறுப்பை பாபா வழங்கியிருக்கிறார். சிலர் அதை செய்து கொண்டும் இருக்கிறார்கள்.
और वो मान शान के स्टिकर होने के कारण अंदर से खाली हैं।
அதில் தன்னுடைய மன்மத் என்ற மன வழியை கலப்படம் செய்து விடுகிறார்கள்.
और दूसरा बाबा ने कहा माया के चक्कर की जो लड़ियां लगा देते हैं डेकोरेटेड, देखने में बाहरी रूप बहुत सुंदर है, लेकिन वो चक्कर क्या करता है, जैसे वो विमान उड़ता है ना, वो लड़ियां ऐसे घूम घूम करके, तो क्या हुआ कि जो भी रास्ते में कोई भी दृश्य होता, कभी पहाड़ी से टकरा रहे हैं, कभी वो पेड़ के बीच में वो लड़ियां फंस जाती थी, कभी वो लड़ियां उलझ रही हैं, कभी उड़ करके ऊपर की ओर जा रही थी।
பிறகு மற்றவர்களுடைய கரெக்ஷனை கரெக்ட் பண்ணுவதிலும் ஈடுபடுத்தி விடுகிறார்கள். அப்பொழுது அவர்கள் லட்சியத்தை நோக்கி செல்ல வேண்டும், மேலும் வெற்றி அடைய வேண்டிய நிலையிலிருந்தும் இவைகளால் இடையில் தடைப்பட்டு போய்விடுகிறது. பிறகு மீண்டும் பாபா அந்த பறக்கும் கட்டோலாவில் அமர வைக்கின்றார். பிறகு பாபா அவர்களுக்கு மீண்டும் தன் நிலையை நினைவுபடுத்துகிறார்.
तो बाबा ने कहा अभी समय ऐसा बता रहा है कि माया के भिन्न भिन्न आकर्षण, और ये आकर्षण जो है सुंदर रीति से आते हैं, और ये आकर्षण बच्चों को कई न कई प्रकार के भंवर के अंदर और कई बातों के चक्कर में घुमा देते हैं।
அதாவது நாடகத்தினுடைய ஒவ்வொரு காட்சியும் கல்யாண காரியமே என்று நினைவுபடுத்துகிறார். ஒவ்வொரு குழந்தைகளுடையதிலும் என்ன ஒரு விசேஷத்தா அமைந்திருக்கிறதோ, அவர்கள் பாபாவின் மூலமாக என்ன ஒரு விசேஷத்தன்மைகள் கிடைத்துள்ளதோ அதன் அனுசாரமாக அவர்கள் புருஷார்த்தத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
इसलिए बच्चों को क्या करना है, अपनी स्वस्थिति के सीट पर सेट होकर के अपने अंदर क्या करना है, बाप ने जो बताया है उसकी सवाल में टिके।
ஆகையால் ஒவ்வொருவருடைய பாகத்தையும் நாம் பார்த்து கொண்டிருந்தாலும் மகிழ்ச்சி அடைந்து ஒவ்வொரு குழந்தைகளுக்குள்ளும் இருக்கக்கூடிய குணங்களை நற்குணங்களின் புகழ் பாட வேண்டும்.
तो फिर तो मैंने कहा बाबा बच्चे तो इतना अच्छा पुरुषार्थ कर रहे हैं, अपनी सीट पर सेट रहते हैं। तो बाबा ने कहा उसके लिए बच्चों को एक बात का ध्यान रखना है, एक तो साइलेंस पावर को बढ़ाएं, विस्तार में ज़्यादा न जा करके सार स्वरूप बने।
மீண்டும் பாபா கூறினார், குழந்தைகள் இவ்விஷயத்தில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். பாபா குழந்தைகளை ஸ்வ அபிமானம் என்ற சீட்டை கொடுத்து அதில் அவர்களை அமர்த்தி இருக்கிறார்.
तीसरा बाबा ने कहा कि अपनी स्थिति को वाइसलेस बनाते जाएं।
எனவே பாபா தங்களை அதிகாரியாக்கி அமர்த்தி இருக்கிறார்.
जैसे आज भी दुनिया के अंदर वायरलेस में बहुत कुछ वो काम कर सकते हैं।
அந்த சீட்டு மிகவும் பவர்ஃபுல்லானது. அந்த சீட்டிற்குள் சர்வ சக்திகளும் அடங்கியிருக்கிறது.
जितना अपनी स्थिति को क्लीन करते जाएंगे तो उतना ही वाइसलेस बनेंगे।
ஆகவே அந்த சர்வ சக்திகளையும் தனக்குள் அனுபவம் செய்து பிறகு தன்னுடைய எதிர்கால நிலையையும் அந்த மாடலையும் முன்னிலையில் நிறுத்தி எதிர்கால லட்சியம் வரை சென்று அடைய வேண்டும்.
लेकिन बाबा ने कहा अभी भी बच्चों के अंदर क्या है, कई तरह की उलझन की बातें हैं, संकल्पों का बहाव ज़्यादा है और कई प्रकार की सोच के कारण जो क्लैरिटी होनी चाहिए तो वो क्लैरिटी नहीं आ पाती है।
புதிய உலக ஸ்தாபனை காரியத்தை சம்பன்னமாக்க வேண்டும் என்றார்.
इसलिए सोच को बाबा के सामने अर्पण करके हल्के होकर के चलें और बाप के सामने जैसे ही क्लियर कनेक्शन और वो स्नेही स्वरूप होगा तो स्नेही स्वरूप के कारण बच्चों को स्वतः ही हर प्रकार से बाबा से क्लियर कनेक्शन और बाप से मदद मिलती रहेगी, तो माया के संकल्पों से भी पहचान करके उससे बच जाएंगे।
பிறகு அனைவரும் பறந்து செல்லும் பொழுது அந்த திரை தானாக விலகி விடுகிறது. பிறகு அந்த திரைக்கு பின்னாடி புதிய உலக ஸ்தாபனையினுடைய அற்புதமான மாடல் தெரிந்தது. நாலாபுறத்திலும் லைட்டினுடைய காட்சி மிகவும் அற்புதமாக தென்பட்டன. பிறகு பாபா கூறினார், பாபா மாடலை முன்னால் காட்டிவிட்டார். இந்த மாடலையும் நீங்கள் பிரத்யக்ஷம் செய்யக்கூடிய காரியம் பாபா குழந்தைகளுக்கு கொடுத்துள்ளார்.
फिर तो क्या हुआ, बाबा ने फिर क्या किया, सबको दृष्टि दी। तो जो सबके सामने पुष्पक विमान के अंदर जो स्टेज थी, उस स्टेज के अंदर इतना लाइट थी, उस लाइट के अंदर हर एक फरिश्ता दिखाई देने लगा और वो ट्रांसपेरेंट दिखाई दे रहे थे।
இந்த காரியத்தை மிகவும் தீவிரமாக சத்தியத்தோட உள் அன்பு ஆர்வத்தோடு நீங்கள் ஈடுபட வேண்டும் என்றார். அப்பொழுதுதான் இந்த காரியம் சம்பன்னமாகும் என்றார்.
तो बाबा कहते थे बाबा ने कहा कि बच्चों को खुद के प्रति भी ट्रांसपेरेंट बनना है और संकल्पों में ज़्यादा नहीं, लेकिन जितना खुद के प्रति ट्रांसपेरेंट बनेंगे उतना अपनी स्टेज को भी पावरफुल बनाएंगे और उड़ते रहेंगे।
பின்பு பாபா அனைவருக்கும் அன்பு நினைவுகளையும் வழங்கினார். பிறகு பாபா கூறினார், பாபாவுடைய வீட்டிற்கு அனைத்து குழந்தைகளும் வந்திருக்கிறீர்கள் என்றார். பாபா இத்தகைய அன்பான செல்லமான குழந்தைகளை பார்த்து பாபா மிகவும் அன்பு செலுத்துகிறார்.
बाप के पास हर समय रह करके अनुभव करेंगे और विश्व की आत्माओं का नज़ारा देखते हुए उनको भी क्या देना है वो भी बच्चों के सामने क्लियर रहेगा।
பிறகு பாபா அனைவருக்கும் திருஷ்டியை வழங்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அனைவருக்கும் புதிய வரதானங்கள் ஒவ்வொருவருக்கும் கிடைத்து கொண்டிருந்தது. பிறகு நான் பாபாவிற்கு போகை ஸ்வீகாரம் செய்வித்தேன்.
नहीं तो कहीं कुछ देते हैं, कहीं पर वरदान देने हैं।
பிறகு போக் யாருடைய நிமித்த போகாக இருந்தனவோ அவர்களை குறித்தும் பாபாவிடம் கூறினேன்.
के बाद जिनके निमित्त भोग थे उन सबको बाबा ने इमर्ज करके उनको दृष्टि और हर एक के प्रति बाबा ने फिर सुनाया।
அவர்களையும் பாபா இமர்ஜ் செய்து அவர்களுக்கும் திருஷ்டி கொடுத்து கொண்டிருந்தார்.
वो भी बाबा ने उनसे बात की और उनको वो भोग स्वीकार कराया और सबको याद दिया और मैं वापस आ गई।
மிகவும் அளவில்லாத அன்பு கிடைப்பது போல அவர்களும் அனுபவம் செய்து கொண்டிருந்தார்கள். omshanti.